கொங்குமலை சாரலிலே குளிர் நிலவும் தென்றலிலே தங்க மலர் பறித்து தமிழ் தாய்க்கு சூட்டிவிட்டு சங்க தமிழ் தந்த தங்க தமிழ் மொழியில் எனது உரையை தொடங்குகிறேன். அனைவருக்கும் எனது அன்பின் வணக்கங்கள். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்போ புதுமை பெண். நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர்கள் திரும்புவது இல்லையாம் என பாரதி கூறிய ஒவ்வொரு வரிகளும் பெண்ணினத்திற்காக வழங்கிய ஒரு புதிய யுக செய்தி அல்லவா? வீட்டில் விலகி ஒரு பொந்துக்குள் வளர்வதை வீர பெண்கள் விரைவில் ஒழிப்பாராம் என பாரதி அன்றே கூறியுள்ளார். இது மட்டுமல்லாமல் சாஸ்திரங்கள் பரப்பர கற்பாராம், சௌகரியங்கள் பல பல செய்வாராம், மூத்த பொய்கள் அனைத்தையும் அழிப்பாராம், மூட கட்டுக்கள் அனைத்தையும் தகர்ப்பாராம், காத்த மானிடர் செய்கைகள் அனைத்தையும் கடவுளர்க்கே இனிதாக சமைப்பாராம், ஏத்தி ஆண் மக்கள் போற்றிட வாழ்வாராம் என வீர முழக்கமிட்டவர் நம்முடைய முண்டாசு கவிஞர் பாரதியாவார். ஆணுக்கு பெண் சமம், ஆணும் பெண்ணும் சம உரிமையை பெற வேண்டும் என அன்றே போராடியவர் நம்முடைய பாரதி. இவை அனைத்தையுமே நாம் எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொண்டு வாழ வேண்டும் அல்லவா? இன்னும் நம்முடைய கண்களை திறப்பதற்கு எத்தனை பாரதிகள் தோன்ற வேண்டும் என்று கூறினால் எனக்கு தெரியவில்லை. இன்று யுத்தத்தை தொடங்கிய பாரதி உலகில் இல்லை. இருந்திருந்தால் இன்னும் நாம் தூக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய பழைய பஞ்சாங்கத்தை என்றோ அவர் எரித்திருப்பார். பெண்ணுக்கு விடுதலை நீரில்லை என்றாலே, பெண்ணுக்கு விடுதலை நீரில்லை என்றாலே இனி இந்த உலகத்தின் வாழ்வில்லை என கூறியவரும் நம்முடைய பாரதி அல்லவா? பெண் கல்வி பெற வேண்டும், பெண் கல்வி பெற்றால் மட்டுமே நாடும் சமுதாயமும் முன்னேறும் என்ற அவல நிலை நாம் தோற்றுவித்ததுதான். இதை நம் பெரியார் முன்மொழிந்துள்ளார். ஆனால் பண்டைய காலத்தில் எந்த பெண்கள் கல்வி பெற்றிருந்தார்கள்? வீட்டுக்குள்ளேயே சாவி கொத்துடன் எஜமானியாக வாழ்ந்தவர்கள் நம்முடைய பெண்கள் அல்லவா? நாட்டையாளும் மன்னனுக்கே ஆலோசனை வழங்கும் ராஜ மாதாவாக விளங்கியவர் நம்முடைய பெண்கள் அல்லவா? இருப்பினும் எங்கிருந்து தோன்றியது இந்த பெண்ணடிமை? நாம் ஏன் இன்று புதுமை பெண்கள் புதுமை பெண்கள் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம் என யாராவது யோசித்தது உண்டா? எங்கிருந்து தோன்றியது? மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்று கூறியவனும் ஒரு ஆண்தான் அல்லவா? வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைத்தோம் என்ற விந்தை மனிதர்கள் தலை குவிந்து விட்டார்கள். பெண்களே, ஏன் இன்னும் நீங்கள் வீட்டுக்குள்ளே அடைந்து கொண்டிருக்கிறீர்கள்? காவியம் முதல் காப்பியம் வரை பெண்களை போற்றி பாராட்டி மதித்துதான் பாடிக்கொண்டிருக்கின்றன.
சிலம்பையே கத்தியாக்கி காப்பியமாக படைத்தவர் நம்முடைய கற்புக்கரசி கண்ணகி ஆவார். ஈன குலத்தில் பிறந்தவளாக இருப்பினும் தன்னுடைய கற்புக்காக போராடியவர் நம்முடைய மாதவி ஆவார். 63 நாயன்மார்களுள் போற்றத்தக்க பெண்ணாக விளங்கியவள் நம்முடைய காரைக்கால் அம்மையார் ஆவார். பாரதி கண்ட புதுமை பெண்ணே விழித்தெழுங்கள், சுதந்திரத்தின் கண்மணிகளே, பெண்ணென கர்வமாக கூறுங்கள். ஆம், பெண்ணென கர்வமாக கூறுங்கள். காலம் காலமாக அடிமையாக மறுக்கப்பட்ட உரிமைகளை எடுத்து இயம்பிய நாம இன்று நம்முடைய புதுமை பெண்களாக, புரட்சி தலைவியாக இன்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆக போராடுங்கள். இன்னும் நம்முடைய நாட்டில் பல பெண்கள் வெளிவராமல் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். பெண்ணே தைரியமாக போராடு, வீர மங்கையாக போராடு, துணிவோடு போராடு, துணிச்சலோடு போராடு. நீ வீழ்ந்ததெல்லாம் போதும், வாழ்ந்து காட்டு நம்பிக்கையோடு. இலக்கில்லாத வாழ்க்கையும் இரக்கமில்லாத இதயமும் வாழ்ந்து என்ன பயன்? உனது இலக்கையும் உனது வாழ்க்கையையும் காப்பாற்றிக் கொள்ள நீயே களமிறங்கு, நீயே களமிறங்கு. பெண்ணியத்தை பற்றியும் பெண்ணாக பேச எனக்கு ஒரு வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.